சட்டம் CAA 2019 பின் வருவனவற்றுள் எது சரி? இந்தியாவில் 6 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த அனைத்து வெளிநாட்டிற்கும் குடியுரிமை வழங்கப்படும். ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இருந்து வந்து 31 டிசம்பர் 2014க்குள் இந்தியாவில் நுழைந்த இந்து, சீக்கியர், பௌத்தர், சைனர்கள், பார்சிகள் அண்ட் கிறிஸ்துவ சமூகங்களின் உறுப்பினர்களுக்கு குடியுரிமை. குறிப்பிட்ட சமூகங்களை சேர்ந்தவருக்கு 12 ஆண்டுகளுக்கு பதிலாக குடியுரிமை. குடிமக்களின் தேசிய பதிவேட்டை தயாரிப்பதில் CAA உதவும். 1, 2, 3, 2 and 4 சரி, அண்ட் 3 and 4 சரி, அண்ட் 2 and 3 சரி. இந்த மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட் வைஸ்க்கு வந்து TNPSCல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து TNPSCயில் வந்து வரும்போது நம்ம ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணி பழகணும். ஸோ குடியுரிமை இது வந்து எந்த பார்ட்டில் வரும் அப்படின்னா பார்ட்டு 2. ஓகேவா? ஆர்டிக்கல் வந்து 5 to 11. இது வந்து சிம்பிளாக ஈஸியாக ஒரு கொஸ்டினை வந்து குடியுரிமை பார்ட்லேருந்து கேள்வி கேட்டாங்கன்னா ஈஸியாக இந்த கொஸ்டின் கேட்கலாம். எந்த பகுதியில் வரும்? பகுதி 2, ஆர்டிக்கல் வந்து 5 to 11. இது வந்து ஈஸியாக வந்து ஒரு கொஸ்டினை அரைஸ் பண்ணணும்னா குடியுரிமையில் இருந்து 2 கொஸ்டின்ஸ் வந்து டேரெக்டாவோ இன்டெரக்டாவோ கேட்கலாம். ஸோ சிம்பிளாக கேட்டாங்கன்னா பகுதி 2. ஸோ எந்த அட்டவணை? பகுதி 2, ஆர்டிக்கல் வந்து 5 to 11. ஓகேவா? ஸோ வந்து குரூப் 2 குரூப் 1 ரேஞ்சில் கேட்டாங்கன்னா ஸோ இந்த ஆர்டிக்கலில் எது எது சம்மந்தப்பட்டது அப்படின்றதையும் நம்ம படித்து வச்சுக்கணும். பொறுத்துக்களை கேட்கலாம். ஸோ ஆர்டிக்கல் 5 அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது நம்மளுடைய உறைவிடம் பேஸ் பண்ணி குடியுரிமை வந்து குடியுரிமை கொடுக்கறத பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகல் 6ல் வந்து இப்போ பாகிஸ்தானில் இருந்து இப்போ நமக்கு வந்து இந்தியாவிற்கு குடியுரிமை வந்திருப்பாங்க. அதாவது அவங்க வந்து என்ன அவங்ககிட்ட வந்து 1935 படி இந்தியாவில் வந்து பிறந்திருக்கணும். ஸோ 48க்கு முன்னாடி நமக்கு சுதந்திரம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்தியா வந்தவர்களாக இருந்திருக்கணும். அப்போ வந்து அவங்களுக்கு பாகிஸ்தானிலிருந்து இந்தியா குடிபெயர்ந்தவர்கள் அப்படின்றது மூலயமா அவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் வந்து கொடுப்பாங்க. அதை சொல்றது ஆர்டிகல் 6. ஆர்டிகல் 7 அப்படின்னா இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் வந்து போனவங்க. ஸோ வந்து பாகிஸ்தான் போயிட்டாங்கனாவே அவங்களோட குடியுரிமை கேன்சல் ஆயிரும். ஸோ 1948க்கு பிறகு இந்தியா வந்திருந்தால், ஸோ அவங்க வந்து இந்தியா பேசிக்காக ஏதாவது ஒரு காரணத்தினால வந்திருந்தாங்கன்னா 6 மாதம் இந்தியாவில் தங்கி பதிவு செய்து சிட்டிசன்ஷிப்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இதை சொல்றது வந்து ஆர்டிகல் 7. ஆர்டிகல் 8 அப்படின்றது வம்சாவளியினர் மூலம், அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியன் சிட்டிசன்ஷிப்ஸை எப்படி வந்து பதிவு செஞ்சு நம்ம வாங்கிக்கிறது அப்படின்றத பற்றி சொல்றது தான். ஸோ இதில் வந்து பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்தியன் பார்னாக இருக்கணும் அப்படின்றதையும் ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்டிகல் 9 அப்படின்னா ஸோ வந்து வெளிநாட்டு ஒருத்தவங்க வந்து ஃபாரின் போயிட்டாங்க, ஃபாரின் போயிட்டு அந்த நாட்டோட குடியுரிமை வாங்கும்போது இந்திய குடியுரிமை இழக்கிறது பற்றி சொல்கிறது வந்து ஆர்டிகல் 9. ஓகேவா? ஆர்டிகல் 10 அப்படின்றது வந்து ஸோ 5 to 8. So இதெல்லாம் ஃபாலோ பண்ணி குடியுரிமை எப்படி ஒருத்தவங்க வந்து ஃபாலோ பண்ணுறது, கண்டினியூவாக தொடர்றது, அதை பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிகல் 10. ஓகேவா? ஆர்டிகல் 11 அப்படின்றது வந்து பார்லிமெண்ட் வந்து ஸோ குடியுரிமை இழத்தல், அதே மாதிரி பெறுதல், இதே மாதிரி குறித்து ஏதாவது சட்ட திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னா பார்லிமெண்ட்டோட அதிகாரம் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் ஆர்டிக்கல் 11 இது கேட்கலாம். பார்லிமெண்ட்டோட எந்த அதிகாரம் அப்படின்னா ஆர்டிக்கல் 11. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பொறுத்துகளை குரூப் 1லையும் கேட்கலாம், குரூப் 2 இந்த மாதிரி கேட்கலாம். ஸோ அதுக்காக ஒவ்வொரு ஆர்டிக்கலும் எதை பற்றி சொல்லுது அப்படின்றது. இப்போ 8 அப்படின்னா தகுதி, அப்போ வம்சாவளி, வம்சம் கலந்து போகும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 9 அப்படின்னா ஈஸியாக இழந்துருவோம், 9 அப்படின்னா இழத்துறது, 10 அப்படின்னா நம்ம கண்டினியூவாக 10 தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது மாதிரி, 11 அப்படின்னா பார்லிமெண்ட் சட்டம் இயற்றுறது. ஸோ வந்து 7 8 இது வந்து இந்தியா டு பாகிஸ்தான், இது பாகிஸ்தான் டு இந்தியா, இந்த மாதிரி வந்து கன்வர்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்தியா டு பாகிஸ்தான் வந்தவங்களுக்கு, பாகிஸ்தான்ல இருந்து திருப்பி இந்தியா வந்தவங்களுக்கு ஆர்டிகல் 8. ஸோ ரெண்டையும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்து வச்சுக்கணும். ஸோ ஆர்டிகல் 5 அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்போ இந்தியாவில் பிறந்திருந்த அவங்களோட அந்த குடியுரிமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ வந்து ஒவ்வொன்று ஆர்டிக்கலுக்கு எது எது வரும் அப்படின்றத பார்த்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்க, ஒரு குடிமகன், அப்போ வந்து குடிமகன் ஒரு குடிமகன் தான் குடியுரிமை பெற தகுதியானவன். ஸோ வந்து சிவிஸ் அப்படின்னு லத்தீன் சொல்லியிலிருந்து பெறப்பட்டது. குடியுரிமை அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு நாட்டில் சட்டப்படியாக வசிக்கும் உரிமையை தான் நம்ம என்ன சொல்றோம், குடியுரிமை அப்படின்னு சொல்றோம். ஸோ 1900 நம்ம இந்தியா அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்டோம் இல்லையா, அப்போ இந்திய அரசியலமைப்புல வந்து குடியுரிமை இருந்ததா அப்படின்னா இல்லை. ஸோ அதுக்கு வரையறையே இல்லை. ஸோ நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம், இங்கிலாந்துலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இதுவும் சிம்பிளாக கேட்டாங்கன்னா குடியுரிமை அப்படின்றது எங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா இங்கிலாந்துல இருந்து அப்படின்றதையும் நம்ம கேட்கலாம், சிம்பிளாக கேட்டாங்க அப்படின்னா. ஸோ பாருங்க, இப்போ குடியுரிமை சட்டம் வந்து 1955 வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் ஒரு சிம்பிளாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ், 1955 குடியுரிமை சட்டம். ஸோ இவங்க எத்தனை வழிகளில் வந்து நமக்கு குடியுரிமை பெற முடியும் அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 5 வழிகளில் வந்து நமக்கு வந்து குடியுரிமை பெறதை பற்றி இந்த குடியுரிமை சட்டம் சொல்லுது. எது? பிறப்பால், வம்சாவளி, பதிவு செய்தல், பிரதேசம் இணைப்பு மற்றும் இயல்பு குடியுரிமை. இந்த மாதிரி 5 வழிகளில் குடியுரிமை பெறதை பற்றி இந்த குடியுரிமை சட்டம் 1955 பெறுது. ஸோ இப்போ பிறப்பால் அப்படின்னா நல்லா கவனிங்க, பிறப்பால் எப்படி வந்து அவங்க குடியுரிமை வாங்க முடியும், அவங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து நடைமுறைக்கு வந்தப்போ 1950 டு 1987, ஓகேவா, ஜூன் 30 இந்த பீரியட்ல வந்து ஸோ ஒரு குழந்தை இந்தியாவில் பிறந்தாவே அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துடணும். ஓகேவா, 1950ல இருந்து 87 வரை. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா 1987 ஜூலை 1க்கு அப்புறம் ஒரு குழந்தை இந்தியாவில் பிறந்துச்சு அப்படின்னா பேரண்ட்ஸ் யார், மதர் ஆர் ஃபாதர் வந்து இந்தியனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஸோ 2004 டிசம்பர்ல என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு குழந்தை இந்தியாவில் பிறந்தா மதர் அண்ட் ஃபாதர் ரெண்டு பேருமே இந்தியன்ஸாக இருக்கணும் அப்படின்னு 2004 டிசம்பர்ல கொண்டு வந்தாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2004 டிசம்பர் 3 தான் ஃபைனலாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க, 2004 டிசம்பர் 3. ஸோ இது எந்த விதிப்படி இருக்கு அப்படின்னா ஐசோலி சட்ட கோட்பாடு அப்படின்ற விதிப்படி அமைச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இந்தியாவில் ஒரு குழந்தை பிறந்தாலே அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருந்தாங்க. அந்த 87 வேற, 87 ஆஃப்டர் வந்து என்ன கொடுத்தாங்க, இந்தியன்ஸ், அதாவது மதர் ஆர் ஃபாதர் யாரோ ஒரு ஆள் இந்தியன்ஸாக இருக்கணும். ஸோ 2004க்கு அப்புறம் போத் பேரண்ட்ஸுமே இந்தியன்ஸாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வம்சாவளி மூலயமா நம்ம எப்படி வந்து குடியுரிமை வாங்கிக்கணும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. 1950லேருந்து 92 வரை. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபாதர் வந்து ஒரு குழந்தையோட ஃபாதர் வந்து கண்டிப்பாக வந்து இந்தியன்ஸாக இருந்தால் நம்ம வம்சாவளி மூலயமா பதிவு செஞ்சு நம்மளால் வந்து குடியுரிமையை வாங்கிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக 1992 டிசம்பர் 10ல் வந்து என்னன்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து இந்தியன்ஸாக இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 2004 டிசம்பர் 3ல் பேபி. ஸோ வந்து அதுக்கப்புறம் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா 2004 டிசம்பர் 3, இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2004 டிசம்பர் 3ல். ஸோ அப்போ வந்து ஒரு குழந்தை வந்து வெளிநாட்டில் பிறந்திருந்துச்சு அப்படின்னா அதோட பேரண்ட்ஸ் வந்து இந்தியன்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த 1 இயர்க்குள்ளே ஸோ வந்து இந்திய தூதரகத்துக்கிட்ட பதிவு செஞ்சு வம்சாவளி குடியுரிமையை வாங்கிக்கணும் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எந்த மெத்தட் அப்படின்னா ஜஸ்ட் ஜான் குயின் அப்படின்ற சட்ட கோட்பாடு படி இந்த வரையறை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ பதிவு செய்தல் மூலயமா எப்படி வந்து நமக்கு வந்து குடியுரிமை கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பதிவு செய்யணும், பதிவு செஞ்சு நம்ம குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் 7 இயர்ஸ் வந்து இந்தியாவில் வசிச்சிருக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் குடியுரிமை பதிவு செய்யறதுக்கு 1 இயர் பிஃபோர், இப்போ வந்து பதிவு செய்ய போகிறதுக்கு 1 இயர் பிஃபோர், அதே மாதிரி 18 வயசு வந்து 1 இயர் பிஃபோர் அவங்க வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆனவங்களாகவும் இருக்கணும். 1 இயர் பிஃபோர் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா 5 இயர்ஸ் வந்து கண்டினியூவாக வந்து ஸ்டே பண்ணியிருக்கணும் இந்தியாவில். அதுக்கப்புறம் 5 இயர்ஸ் கண்டினியூ பண்ணிட்டு அவங்க வெளிநாட்டு வாழ் இந்தியர் அப்படின்னு சொல்லி தன்னை பதிவு செஞ்சு அவங்க இந்திய குடியுரிமையை வாங்கிக்கலாம். ஸோ என்ன ரூல்ஸு, 18 வயசு நிரம்பியவராக இருக்கணும், ப்ளஸ் 5 வருஷம் தொடர்ந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ பதிவு செய்யறதுக்கு முன்னாடி 12 மந்த்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கணும். இந்தியாவில் 8 வருஷம் இல்லாட்டி 6 வருஷம் மஸ்ட் கண்டிப்பாக வந்து இந்தியாவில் அவங்க வசிச்சிருக்கணும். ஸோ அப்படி வசிச்சிருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க இந்தியாவில் 7 இயர்ஸாவது வசிச்சிருக்கணும். ஓகேவா? அவங்க அதுக்கடுத்து வந்து 18 வயசு வந்து பூர்த்தி பண்ணவங்களாகவும் இருக்கணும். ஸோ 5 இயர் 1 இயர் பதிவு செய்கிறதுக்கு 1 இயர் முன்னாடி கண்டிப்பாக வந்து இந்தியாவில் இருந்திருக்கணும். டோட்டலாக 5 to 8 years வரை அவங்க இந்தியாவில் ஸ்டே பண்ணி இருந்திருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா வெளிநாட்டு வாழ் இந்தியர் அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சு நம்ம இந்திய குடியுரிமையை வாங்கிக்க முடியும். பிரதேச இணைப்பு அப்படின்னா என்ன? அதாவது ஏதாவது ஒரு இந்திய பகுதி, ஒரு பகுதி வெளிநாட்டு ஒரு பகுதியை வந்து நம்ம இந்தியாவோட இணைக்கும் போது அந்த இது வந்து அந்த பகுதிகளை பிரதேச இணைவு மூலயமா அந்த இது இடத்துக்கு வந்து குடியுரிமை கொடுக்கிறது. 1962 பாண்டிச்சேரி இந்தியாவோட இணைந்தது. ஸோ அங்கே வந்து சிட்டிசன்ஷிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிம்பிளாக கேட்டாங்கன்னா இதையும் கேட்கலாம். ஓகேவா? 1962 ஞாபகம் வச்சுக்கோ. இயல்பு குடியுரிமைனா என்ன அப்படின்னா, இயல்பு குடியுரிமைனா என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம நாட்டில் பிறந்திருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் பிறந்துட்டு வெளிநாட்டில் போய் அவங்க வந்து கலை, தத்துவம் இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல வேர்ல்டு கவுன்சில் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இயல்பு குடியுரிமை அப்படின்றத வந்து கொடுக்குறாங்க மத்திய அரசு. சரியா? அங்கே பார்க்கலாம். பிற நாட்டு குடியுரிமை பெறாமல் இருக்க வேண்டும். அவங்க அங்கே போய் இருந்தால் கூட பிற நாட்டு குடியுரிமையை பெறாமல் இருக்க வேண்டும். அதாவது அவங்க டோட்டலாக அவங்க லைஃப் டைமில் 12 இயர்ஸ் வந்து இந்தியாவில் வசிச்சிருக்கணும். 1 இயர் வந்து இந்தியாவில் கவர்மெண்ட் ஜாப் 1 இயர் வந்து. ஸோ வந்து இயல்பு குடியுரிமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ வந்து அவங்க அந்த நாட்டு குடியுரிமை பெறாமல் இருக்கணும். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து வேறு நாட்டில் இருந்து நம்ம நாட்டில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பார்க்கலாம், 12 இயர்ஸ் இந்தியாவில் வசிச்சிருக்கணும். 1 இயர் வந்து இந்திய கவர்மெண்ட் ஜாபில் அவங்க வந்து இருக்கணும். ப்ளஸ் வந்து இந்திய 22 மொழிகளில் ஒரு மொழியை பற்றி மொழி அறிவு இருக்கணும். ஸோ வந்து ஒரு இயல்பு குடியுரிமை எதுக்கு கொடுக்குறாங்க? ஒரு நபர் கலை, அறிவியல், இலக்கியம், உலக அமைதி, இந்த இதுக்கெல்லாம் வந்து உழைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இயல்பு குடியுரிமை கொடுப்பாங்க. ஸோ அப்படி யாருக்கு கொடுத்துருக்காங்க இந்தியாவில் அப்படின்னா அன்னை தெரசா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இயல்பு குடியுரிமை. ஸோ இந்த மாதிரி வந்து இயல்பு குடியுரிமைனா இங்கே வேற நாட்டிலையும் சரி, நம்ம நாட்டில் வந்து ஒர்க் பண்ணாலும் சரி, ஸோ அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா நல்லா வந்து உழைக்கிறவங்க, கலையறிவு எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு இயல்பு குடியுரிமை. அவங்க நாட்டோட குடியுரிமை பெறாத பட்சத்தில் நம்ம நாட்டில் ஒரு 12 வருஷம் இருந்திருக்காங்க அப்படின்னா, 1 இயர் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல வந்து இருந்து பணியாற்றிருக்காங்கன்னா அவங்களுக்கு இயல்பு குடியுரிமை வழங்கப்படுகிறது. ஸோ 5 வழிகளில் குடியுரிமையை வந்து நம்மளால பெற முடியும். இதை சொல்லக்கூடிய சட்டம் 1955. 5 வழிகளில் குடியுரிமை பெறும்போது எத்தனை வழிகளில் இழக்க முடியும் அப்படின்னா 3 வழிகளில் குடியுரிமை இழக்க முடியும். இந்த மாதிரியும் கொஸ்டின்ஸ் வந்து சிம்பிளாக கேட்பாங்க. இப்போ துரத்தல்னா என்ன? ஒருத்தவர் தானா முன் வந்து எனக்கு குடியுரிமை வேணாம், கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, போர்க்காலங்கள் நடக்கும்போது ஒருத்தரோட குடியுரிமையை நம்மளால கேன்சல் பண்ண முடியாது. அவங்க வந்து அரசு வந்து என்ன அது நிறுத்தி வைக்கப்படும். ஸோ அதுக்கப்புறம் முடிவுக்கு கொண்டு வருதல்னா என்ன அப்படின்னா, போரில் ஈடுபடும் போது இதையும் நிறுத்தி வைக்கலாம். ஸோ வந்து இப்போ வந்து சட்டத்தினால் குடியுரிமை முடிவுக்கு கொண்டு வருதல். ஸோ வந்து இப்போ இன்னொருத்தவங்க இன்னொரு நாட்டில் போய் அவங்க வந்து குடியுரிமை வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்கல் சட்டப்படி வந்து அவங்களோட குடியுரிமை முடிவுக்கு வந்துடும். ஸோ அயல் நாட்டு குடியுரிமையை பெறும்போது முடிவுக்கு தானாக வந்துடும் அப்படின்றதான் முடிவுக்கு கொண்டு வருதல். மறுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, மோசடி, சிறை இந்த மாதிரியெல்லாம் வழக்குகளை ஈடுபடும் போது அவங்களோட குடியுரிமை மறுக்கப்படுகிறது. ஒரு இந்திய குடியுரிமை பெற்றவர் வெளிநாட்டில் தொடர்ச்சியாக 7 ஆண்டுகள் அவங்க வசிச்சிருந்தாங்க, இந்திய தூதரகத்திலையும் பதிவு செய்யலை அப்படின்னா குடியுரிமை கட்டாயம் முடிவுக்கு கொண்டு வரும். இது வந்து ஒரு கொஸ்டினாகவும் கேட்பாங்க ஸ்டேட்மெண்ட்ல. இந்த 7 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வெளிநாட்டில் வசிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட குடியுரிமை கட்டாயமாக முடிவுக்கு கொண்டு வரும். மோசடி, சிறை இதில் ஈடுபட்டவங்களோட குடியுரிமையும் கட்டாயமாக வந்து முடிவுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 3 வழிகளில் வந்து குடியுரிமை இழக்க முடியும். ஸோ குடியுரிமை சட்டம் இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னா 9 முறை. இதுவும் சிம்பிளாக கேட்டாங்கன்னா கேட்பாங்க. 9 முறை திருத்தப்பட்டிருக்கு. ஸோ 2 திருத்த சட்டம் வந்திருக்கு. ஸோ வந்து இந்த 2 திருத்த சட்டம் தான் ரீசெண்டாக எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸ்லுமே கேட்குறாங்க. இதை நல்லா கவனிங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2003. ஓகே, 2003. இந்த 2003 வந்து என்ன, 2003 டிசம்பர் 22 இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. 2024 ஜனவரியில் இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. 2003 டிசம்பர் குடியுரிமை அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு இயர் ஞாபகம் வந்துக்கணும். 2003 டிசம்பர் 4 அப்படின்ற தேதி வந்து ஞாபகம் வந்திருக்கணும். ஸோ ஓகேவா, அது அப்போ தான் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. ஓகே, இப்போ வந்து 22 இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. 2004 ஜனவரியில் இது வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா, இந்த இதில் வந்து காமன்வெல்த் குடியுரிமை வந்து நீக்கப்பட்டது. ஓகேவா, அதுக்கப்புறம் இது பாருங்க, தேசிய குடியுரிமை பதிவேட்டை கட்டாயம் பராமரிக்க வேண்டும் என கூறியது. பதிவு பெற்ற இந்திய குடிமக்களுக்கு அடையாளம். ஸோ வந்து எல்லாத்துக்குமே வாக்களிக்கும் அட்டை அப்படி கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அடையாள அட்டை கொடுக்கணும்னு சொன்னாங்க. இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, சட்டவிரோதமாக யார் குடியேறியவர் அப்படின்றத கண்காணிக்கிறதுக்காக இந்த சட்டம் வந்து போடப்பட்டது. எது? நமக்கு இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2003 ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா, இந்த குழு, இந்த திருத்த சட்டத்தை யார் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா LM Singhvi குழு. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா, LM Singhvi குழு பரிந்துரையின் அடிப்படையில் நம்மளுடைய இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2003 கொண்டு வரப்பட்டது. ஓகேவா, இப்போ இந்தியாவோட நல் நட்புறவு இருக்கிற 16 நாடுகளுக்கு இந்தியன் சிட்டிசன்ஸும் கொடுத்துருக்காங்க, அந்த நாட்டோட சிட்டிசன்ஷிப்பும் கொடுத்து இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா, இப்போ பாருங்க, இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் 2019 ஒரு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திருத்த சட்டம் 2019 வந்துட்டாவே மதம் அங்கே ஒரு காரணியாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஓகேவா, இது வந்து யாரால் 2019 அமித்ஷா அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கு. டிசம்பர் 9 2019. ஸோ 2020 அது நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ மதத்தின் அடிப்படையில் இந்தியாவில், இப்போ மதத்தோட அடிப்படையில் இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து குடியுரிமை வழங்குவது பற்றி குறிப்பிடுகிறது இந்த திருத்த சட்டம். எது? 2019. ஸோ இப்போ பாகிஸ்தான், வங்காளதேசம் நாடுகளை பார்த்து வச்சுக்கோங்க. பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான். ஸோ இந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் டிசம்பர் 3 ரொம்ப ரொம்ப முக்கியம். டிசம்பர் 3 2014, டிசம்பர் 3 2014 இந்த டேட்டுக்கு முன்னாடி குடியேறிய ஹிந்து, சீக்கியர், அதாவது இஸ்லாமியர் மட்டும் இல்லை, ஹிந்து, சீக்கியர், சமணர், பௌத்தர், பார்சி, கிறித்துவர் இவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படுவது பற்றி இந்த திருத்த சட்டம் 2019 குறிப்பிடுகிறது. ஓகேவா, ரொம்ப ரொம்ப முக்கியம். 2014க்கு முன்னாடி. ஓகேவா, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம் போன்ற மாநிலங்களுக்கு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க இந்த திருத்த சட்டத்துக்கு. ஓகேவா, இந்த இதில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் பாருங்க. இதில் 5 இயர்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ரூல்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து அந்த நாட்டிலேருந்து குடிபெயர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட 5 இயர்ஸ் மட்டும் இந்தியாவில் ஸ்டே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டு கெட் the citizenship அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி இந்த திருத்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் இந்தியாவில் வசிச்சிருக்கணும் அப்படின்னா 11 வருடம் வந்து வசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ திருத்தம் 2019 வந்ததுக்கப்புறம் 5 வருஷம் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் வந்து இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்ஸ் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு குடியுரிமை சட்டத்தை திருத்த சட்டத்தையுமே நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2003, 2019 டேட் ரொம்ப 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 முக்கியம். இந்த இதில் வந்து கேட்கும்போது ஸ்டேட்மெண்ட் வைஸில் இந்த ரெண்டு திருத்த சட்டத்தில் கேட்பாங்க. இங்கே பாருங்க. ஸோ ஒரு இந்திய குடிமகனுக்கு மட்டுமே என்னென்ன உரிமைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஆர்டிகல் 15, 16, 19, 29, 30. இது கல்வி பண்பாட்டு உரிமை, இது வந்து தனிப்பட்ட உரிமை. ஸோ 15 பருவ சம வேலை, சம அனைவரும் சமம். இது ஃபுல்லாக இந்திய குடிமகனுக்கு மட்டுமே உரிய அடிப்படை உரிமைகள். ஓகேவா? ஸோ குடியுரிமைக்கான அடிப்படை என்ன? குடியுரிமை ஏன் ஒரு நாட்டில் கொண்டு வராங்க அப்படின்னா இன்றைய இளைஞர்கள் ஈடுபாட்டையும் பங்களிப்பையும் பெறுவது தான் குடியுரிமையோட அடிப்படையாக இருக்குது. ஸோ ஓகேவா? ஓசிஐனா என்ன, இதோட டெஃபனிஷன் கூட கேட்கலாம். ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்றது. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா பாகிஸ்தான், வங்காளதேசம் இந்த நாட்டை நீங்களாக, அதாவது கால வரையின்றி இந்தியாவில் வசிக்க பணி செய்ய நமக்கு வந்து என்னது அந்த ரெண்டு நாட்டை தவிர வேற எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் காலவரையின்றி இந்தியாவில் வசிக்கவும் பணிபுரியவும் ஓசிஐ அட்டை வந்து வழங்கப்படுகிறது. இவங்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கிடையாது, தங்குறதுக்கும் பணிபுரியறதுக்கு மட்டும் ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, பிரவேசி பாரதிய தினம். இந்த தினம்னா என்ன? வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்காக அவங்களோட நலனை காப்பதற்காக அவங்கள பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த தினம் வந்து கொண்டாடப்படுது. ஸோ 3 நாட்கள் குடியரசு தினத்தை ஒட்டி அந்த 3 நாட்கள் வந்து கூட்டம் கூடும். ஸோ அவங்கள பற்றி மட்டுமே வந்து விவாதம் செய்யப்பட்டு அவங்களுக்கு தீர்வுகள் வந்து வழங்கப்படும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். கூற்று காரணத்தில் 2003 ஜனவரி 9 இருந்து பிரவேசி பாரதிய தினம் வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜனவரி 9 தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு காந்தி வருகை புரிந்த தினம் நினைவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காரணம் பாருங்க, வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு செப்டம்பர் 2000 LM Singhvi தலைமையில் உயர்மட்டம் குழு அமைத்தது. ஸோ வந்து பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரைட்டு. ஸோ அந்த மாதிரி அந்த குழு அமைச்சாங்க. அந்த அமைச்சு தான் அவங்க தான் என்ன அவங்களோட இது பரிந்துரை பேரில் 2003 ஜனவரி 9லேருந்து பிரவேசிய பாரதி தினம் அப்படின்றது கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியம். LM Singhvi குழு. ஓகேவா? முதல் மாநாடு பிரவேசிய பாரதிய மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னா புது டெல்லி கேட்கலாம். ஸோ கடைசியாக நடந்த மாநாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸோ 2025. ஸோ 2025 புவனேஸ்வர் ஒடிஷா அப்படின்ற இடத்துல நடந்திருக்கு. ஸோ அது எத்தனாவது மாநாடு? 18வது மாநாடு. ஸோ இது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் நடக்கும். பாரு, இதுல எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஜனவரி 9 எத்தனை ஆண்டு? ஸோ வந்து பாருங்க, இது எதனால, எந்த குழு அமைச்சாங்க, முதல் மாநாடு எப்போ, கடைசி மாநாடு எப்போ, அது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கப்படுது அப்படின்னா ஒரு கண்டென்ட்டை இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணி படிக்க கற்றுக்கணும். இப்போ வாங்க இந்த கொஸ்டினோட ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். ஆன்சர் எதுன்னு நம்மளாவே கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில். ஸோ இப்போ பார்க்கணும், இந்த கொஸ்டினை ரீட் பண்ணும்போது CAA 2019. ஓகேவா, நமக்கு அந்த திருத்த சட்டத்தை ஞாபகம் வச்சுக்கலாமா? ஸோ இந்தியாவில் 6 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த அனைத்து வெளிநாட்டினருக்கும் குடியுரிமை. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், பதிவு செய்கிறது மூலியமாக தான் வெளிநாட்டினர் வந்து குடியுரிமை வாங்க முடியும். ஸோ அவங்க எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து வாழ்ந்திருக்கணும்? கண்டிப்பாக எனது 7 இயர்ஸ் ஆவது இந்தியாவில் வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்றத வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து இது வந்து தப்பு, 6 வருடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தானிலிருந்து வந்து 31 டிசம்பர் 2011 இந்தியாவில் நுழைந்த இந்து, சீக்கியர், பௌத்தர், ஜைனர்கள், பார்சிகள், கிறிஸ்துவ சமயங்களின் உறுப்பினர்களுக்கு குடியுரிமை வழங்குறதுக்காக தான் இந்த CAA 2019 வந்தது. சரி, மதம் ஒரு காரணியாக வெளிப்படையாக கூறப்பட்டது. Okay, correct. குறிப்பிட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கு 12 ஆண்டுகளுக்கு பதிலாக 5 ஆண்டுகளுக்குள் குடியுரிமை வழங்கப்படும். ஸோ பாருங்க, 12 ஆண்டா 11 ஆண்டுகளுக்கு பதிலாக தான் 5 ஆண்டுகள் மட்டும் இந்தியாவில் வசிச்சா போதும், நீங்கள் குடியுரிமை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க குறிப்பிட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கு. ஓகேவா? குடிமக்களின் தேசிய பதிவீட்டை தயாரிப்பதில் இந்த CAA உதவும். இது சரி. அப்போ இது தப்பு, ஃபர்ஸ்ட் ஒன்று தப்பு, மூணாவது தப்பு. அப்போ எது? ரெண்டும் நாலும் சரி. அப்போ ரெண்டும் நாலும் சரி எது? ரெண்டும் நாலும் சரி எது? பி ஆன்சர் தான் கரெக்டு. ஸோ வேற என்னெல்லாம் இதில் மெமரி பண்ணிக்கலாம்? CAA 2019 Amit Shah அவர்களால் கொண்டு வரப்பட்டது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எந்த தேதியில்? டிசம்பர் 9 அப்படின்றதுல வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மதத்தின் அடிப்படையில் இந்தியாவில் தஞ்சம் புகுந்தவர்களுக்கான குடியுரிமையை பற்றி சொல்கிறது தான் இந்த CAA 2019. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முஸ்லீம்ஸ் கிடையாது, ஹிந்து, கிறிஸ்துவர்களும் வருவாங்க நம்மளை குழப்பறதுக்கா. எந்தெந்த நாடு? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ 11 ஆண்டுகள் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த திருத்தம் வந்தது மூலயமா 5 ஆண்டுகள் முன்னாடி வந்தால் மட்டும் வசிச்சா போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த CAAல. பாருங்கள், இந்த கண்டென்ட் தெரிஞ்சிச்சுன்னா இந்த கொஸ்டினை எவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளால் சால்வ் பண்ண முடியுது அப்படின்றது. ஸோ இப்படி தான் நம்ம ஒரு விஷயத்த, ஒரு டாப்பிக்கை ரொம்ப டெப்த்தாக படித்து சிம்பிளாக வந்து நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட எக்ஸாம் நியர் டேஸ்லாம் ரொம்ப ஈஸியாக 1 ஹவர்லேயே பாலிட்டி நோட்ஸை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணி முடிச்சிடலாம்.
ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. ஸோ நம்ம பாலிட்டியை கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம லைவ் வந்து கண்டக்ட் பண்ணலாம். லைவ் போடலாமா அப்படின்னு கேட்டேன், எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே ரியாக்ட் பண்ணவே கிடையாது. ஸோ வந்து நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் சொன்னால் தான் அதுக்கேற்ற மாதிரி நான் என்னென்ன டாபிக்ஸ்லாம் வீடியோ போட முடியும் அப்படின்னு பார்க்கலாம். பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட்லாம் ரொம்ப டெப்த்தாக போகலாம். ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டாக நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு போனால் தான் அடுத்த சப்ஜெக்ட்டை ரொம்ப கிளியராக பார்க்க முடியும். ஸோ டெய்லி இனிமேல் வீடியோ வரும். கண்டினியூ ஃபார் வாட்சிங்.